மாணிக்க வாசக சுவாமிகள் இதை எழுத வேண்டிய காரணம் என்ன? இதை எந்த தருணத்துல எழுது?
அவர் யார், நமக்கும் அவருக்கும் உள்ள சம்பந்தம் யாது, எதனால் நாம் அவரை வழிபட வேண்டும், வழிபட்டால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இவற்றை அனைத்தையும் பூஜை செய்யும் பொழுது இங்கு நினைத்து ஹிருதயத்தில் பூஜை செய்ய வேண்டும்.
ம். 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 ம்.
ஹோமம் செய்யும் பொழுது அந்த நாபியில் செய்ய வேண்டும்.
ம்.
இதுதான் விதி.
ம்.
நாபி பிந்துஸ்தானானி பூஜா ஹோம சமாதீனா.
ம்.
பஞ்சபூதங்களுடைய தன்மை தான் இந்த ஐந்து முகங்கள்.
ம். ம்.
இதெல்லாமே இருக்கு, உலகமெல்லாம் இருக்கு. சிவபெருமான் சதாசிவரா இருக்கார். ஆனா உண்மையிலேயே எப்படி இருக்காருன்னா சூக்ஷ்மமா இருக்கார். இந்த உயிர் வந்து நிச்சயமான அடுத்த நொடி கூட தெரியாது.
ம்.
சிவபெருமானை வழிபடுவது என்பது பல பிறவிகளில் நாம் செய்த தவத்தினால் தான் கிடைக்கும். அனைவராலும் வழிபட முடியாது. பிக் பேங் தியரி தப்புன்னு சொன்னா நீங்க சொல்றீங்க.
ம். ம். ம்.
இப்ப சயின்ஸ் கூட மாறலாம், ஆனா சாஸ்திரம் மாறாதுன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த உலகத்துல ஏராளமாக இருக்கு. அதுல ரொம்ப குறைவான விஷயங்களை தான் நம்ம வாழ்நாள்ல நாம படிக்கவும் இல்லை புரிந்து கொள்ளவுமே முடியுது. ஆனால் தெரிந்து கொண்ட பெரியவர்கள்ட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நமக்காக கிடைத்திருக்கக்கூடியவர் தான் நம்ம சிவாச்சாரியார் ஐயா. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
எங்களுக்கு நிறைய கேட்கணும்னு இருக்கு. அதுல ஒன்னே ஒன்று, ஒவ்வொரு சமயத்திலையும் ஒரு ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு நாம கேள்வி கேட்கிறோம். அந்த மாதிரி இந்த வாரம் நம்ம சிவபுராணம் பத்தி தெரிஞ்சுக்கணும். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. எல்லாரும் சொல்றாங்க சிவபுராணம் படிக்கணும், சிவபுராணம் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன புராணம் அப்படின்னு இருக்கே, இது எதனால புராணம்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க, என்ன காரணம்?
சிவபுராணம்னா பொதுவா ஜென்ரலா நீங்க இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போது மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம்னும் பொழுது அது சிவபெருமானுடைய பழமை எவ்வளவு ஒரு முதன்மையானவர் அப்படின்றத விளக்கக்கூடிய சிவபெருமானுடைய தன்மைகள், அவர் யார், நமக்கும் அவருக்கும் உள்ள சம்பந்தம் யாது, எதனால் நாம் அவரை வழிபட வேண்டும், வழிபட்டால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இவற்றை அனைத்தையும் எப்படி ஆகம விஷயங்கள் எல்லாம் ஒரு சாராக நமக்கு அளித்திருக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள்.
ஓ. ம். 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 ஓ.
அதனாலதான் திருவாச்சகத்தை அதை எவரொருவர் கேட்கிறார்களோ அந்த மனசு வந்து தானாகவே உருகிவிடும் என்று கூறுவார்கள்.
ம். ம். ம்.
திருவாச்சகத்துக்கு உருகாதார் எந்த வாச்சகத்துக்குமே உருக மாட்டான்னு சொல்லி சொல்லுவா.
உருவாசம். ம். ம்.
அது போன்று இந்த சிவபெருமானுடைய பழமையை போற்றக்கூடிய புராணம்னு பேரு.
ம்.
பொதுவா 18 புராணங்கள்ல சிவபுராணம்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அது சிவபுராணம்.
ஓ.
18 புராணங்கள் நம்ம வியாசர் அருளிய 18 புராணங்கள்ல சிவபுராணம்னு இருக்கு.
ஆமா, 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 ஆமா.
அது பொதுவாக சிவபுராணம்னு அது இருக்கு.
ம். ம்.
நம்ம தமிழ்ல சொல்லக்கூடிய சிவபுராணம்னு பொதுவா சிவபுராணம் பாராயணம் பண்ணோம் அப்படின்னாலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம் தான்.
ம். ஓகே.
திருவாசகத்தில் முதல் தோத்திரமாக அது அமைகிறது.
Okay, okay, okay.
ஆக்சுவலா இது எழுதியிருக்கிறாரு ஒரு அற்புதமான அது பாடல். நான் பார்த்து தான் எனக்கு படிக்க வரும், எனக்கு இன்னும் மனப்பாடம் ஆகலை எனக்கு. ஆனா அதை சொல்லும் போதே நமக்குள்ள என்ன ஆகும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வைப்ரேஷன் அப்படியே ஏறும்.
<laughs>
அது நல்லா ரொம்ப அருமையா இருக்கும். அதுவும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து நின்று அதை பாராயணம் பண்ணோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். மாணிக்க வாசக சுவாமிகள் இதை எழுத வேண்டிய காரணம் என்ன? இதை எந்த தருணத்துல எழுதினார்?
அது திருப்பெருந்துறையில இருக்கும் பொழுது இதெல்லாமே அனுபூதிங்க ஐயா. இது அனுபூதி. இப்ப கந்தர் அனுபூதி நம்ம பார்த்திருக்கோம். அருணகிரிநாத சுவாமிகள் அவருடைய கந்தர் அனுபூதினா, அனுபூதினா எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம்.
ம் ம்
அதை வெளிப்படுத்தக்கூடியது என்னன்னா அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். என்ன காரணம் என்றால் அந்த ஒரு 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 ஆனந்தத்தில் இருந்தார்கள்.
ம் ம்
ஆனந்தத்தில் இருக்கும் பொழுது பொதுவாக ஆடுவார்கள், பாடுவார்கள், அழுவார்கள்.
ம் ம்
நீங்க அழுக வரும், ஆனந்தத்திலேயே அழுக வரும். நீங்க ரொம்ப ஆனந்தமா இருந்தாலும் அழுக வரும்.
ம் ம் ம். புரியுது.
அந்த ஆனந்த பாஷ்பம் என்று கூறுவார்கள்.
ம் ம்.
அந்த அந்த ஆனந்த அனுபவத்தில் அவர்களிடம் இருந்து வந்த வார்த்தைகள் இவை.
ஓ.
இது தனியா எழுதணும், என்னுடைய பெயர் வரணும் அப்படின்னா இல்லை.
ம்
யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியிருக்கா.
ம்
ஒரு 1500 1000 அந்த ஆண்டுகள் வச்சுக்கோங்க.
ம்
அப்புறம் அதற்கு முன்னாடி அந்த எழுதின ஒரு கிரந்தம், இப்ப நேத்திக்கு நம்ம எழுதின விஷயம் அந்த பேப்பர் எங்கன்னு தெரியல.
ம் ம். ஆ.
போன்ல போட்டோ வச்சிருக்கோம், எங்க வச்சிருக்கோம்னு சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல.
ஆமா ஆமா ஆமா.
கம்ப்யூட்டர்ல போட்டிருக்கோம், ரிட்ரீவ் பண்ண முடியல.
ம் ம் ம்
ஹார்ட் டிஸ்க் போயிடுறது. இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் இதை பற்றி எல்லாம் நாம் பேசுகிறோம் என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை அந்த வார்த்தைகள்.
ம். சரி.
சிவ அனுபூதி, சிவபெருமானுடைய அனுபவங்களை அளிப்பதினால் இதற்கு வந்து அதுக்கு ஒரு தனி எல்லா மகான்களுமே, இது மாணிக்கவாச சுவாமிகள் மட்டுமல்லாது அந்த நால்வர்களாக இருக்கட்டும், அல்லது நீங்க பாசுரங்கள் பாடிய ஆழ்வார்களாக இருக்கட்டும், இப்பொழுது அமைந்த மகான்கள், இப்ப நீங்க பாம்பன் சுவாமிகள், நீங்க குமாரஸ்தவம்னு கொடுத்திருக்கார், நீங்க அது மாதிரி எதுவாக இருந்தாலுமே அவர்களுடைய அனுபவங்களை அளித்திருக்கிறார்கள் ஒன்று.
ம் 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 ம்
இரண்டாவது, நமக்கு அதன் மூலம் வழிகாட்டி இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
நாம் எங்கே செல்வது, யாரை போய் பார்ப்பது அப்படின்னா, இந்த கிரந்தங்களை பார்த்து இதன்படி நாம் சென்றோமானால் நமக்கு சரியான வழியில் நாம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ஓகே.
அதன்படி நாம் அந்த இன்டர்பிரிட்டேஷன் கூட அப்படிதான்.
ம்
இன்டர்பிரிட்டேஷன் நம்ம அனுமானம் இது பண்ணிக்கிறது, அதை தெரிந்தவர்கள், அந்த விஷயம் தெரிந்தவர்களிடம் சென்று அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்.
இப்ப நம்மளே இதில் இப்படி சொல்லியிருப்பார் அப்படி சொல்லியிருப்பார்னு புரிஞ்சோம்னா தப்பா போயிடும்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இந்த ரெண்டாவது திருமணம்ன்றா ரெண்டாவது ரைட்டா லெப்டான்னு நீங்களே அனுமானம் பண்ணக்கூடாது, கரெக்டா கேட்கணும்.
ம் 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 ம்.
ரெண்டாவது ரைட்டு வேற, ரெண்டாவது லெஃப்ட் வேற.
ஆ. புரியுது புரியுது புரியுது
ஒரு சின்ன ஒரு மாறுதல் பண்ணா மாறி போயிடும். அப்ப அந்த பெரியோர்களிடம் கேட்டு குருவிடம் சென்று இதை பற்றி விசாரம் செய்து என்ன ஒரு பெரிய ஒரு சிறப்பு நாங்க ஐயா, இந்த விஷயங்களுக்கு எல்லாமே இது போன்ற கிரந்தங்களுக்கெல்லாம் நிறைய கமெண்ட்ரிஸ் வந்திருக்கு.
புரியுது புரியுது. ம் ம் ம்.
இப்ப தர்மயாதீனம் அண்மையில் அவருடைய 60 நடைபெற இருக்கிறது, ஆதீனம் அவர்களின் 60 தர்மயாதீனம் மூலமாக மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய திருமுறைகள் முழுவதுமே அச்சிட்டு இருக்கிறார்கள், சிறந்த விளக்க உரையோடு.
ஆமா. ம் ம். ஓகே ஓகே, புரியுது. ம்
அது போன்று பல ஆதீனம் ஆதீனங்கள் அளித்திருக்கிறார்கள். இந்த தர்ம ஆதீனத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது போன்ற பாஷ்யங்களை, அது போன்ற கமெண்ட்ரிஸ் நீங்க படிக்க படிக்க, விளக்க உரைகள் படிக்கும் பொழுது சிறப்பான அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ம், ம். ம். புரியுது, புரியுது, புரியுது. இப்போ நம்ம சிவபுராணத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, முதல் வரி வந்து நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்கன்னு வந்துரும்.
நாதன் தாழ் வாழ்க, அதுவே ஒரு ரகசியம்.
ஆ.
நமசிவாய வாழ்க, சிவாய நமன்னு சொல்ல, நமசிவாய நமான்னு சொல்லிட்டாரு முதல்ல.
ஆ. ஆ.
நீங்க அடுத்து நமக்கு உயிர் வந்துங்க ஐயா, அனித்யானி சரீராணி விபவோ நைவ சாஸ்வதான்னு.
ம்.
சரீரம் நிச்சயம் அல்ல, இந்த உயிர் வந்து நிச்சயமான அடுத்த நொடி கூட தெரியாது.
ம். ம்.
சிவபெருமானை வழிபடுவது என்பது பல பிறவைகளில் நாம் செய்த தவத்தினால் தான் கிடைக்கும். அனைவராலும் வழிபட முடியாது, அனைவராலும் கடவுளை வழிபட முடியாது.
ம், ம், ம்.
நீங்க எல்லாராலையும் முடியும்னு நினைக்கிறீங்களா? பகவத் பாதால் சொல் கதம் அகிருத புண்ணியா பிரபவதி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா. துதி செய்வதோ வணங்குவதோ புண்ணியம் செய்யாதவர்களினால் எப்படி முடியும் என்று கேட்கிறார்.
ம். ஓ!
அது போன்று மாணிக்கவாசக சுவாமிகள் நமசிவாய வாழ்க, நமஹான்னு சொல்ல நமஹா, நமஹான்னா நமஸ்கரிக்கின்றேன், போற்றுகிறேன், எடுத்த உடனே போற்றுகிறேன்றார்.
ம். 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 ஓ! ஓகே.
நான் என்னை சரணாகதி அடைந்து விடுகிறேன். அதாவது சரணாகதி அடைந்துதான் சிவபெருமானை அடைய முடியும்.
ம்.
நமசிவாய வாழ்க.
ம். ம், ம்.
நம்ம என்ன வாழ்க சொல்றதுன்னா அந்த நாமாக்கு ஒரு வாழ்க, நம்ம வாழ்கன்னு சொல்லி இது என்ன லௌகிகமா சொல்ற வாழ்க வாழ்க அப்படி இல்லை.
ஆ. ம்.
ஜெய ஜெயான்னு இப்ப சண்டிக்கு நான் சொல்லுவோம், அம்பாளை துதி போனோம் ஜெய ஜெயா ஜெய ஜெயான்னா நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது, நமக்கு ஒரு மேன்மை கிடைக்கிறது.
ஆ, ஆ.
இந்த சிவபெருமானின் அனுகிரகமானது நம்ம மேல் விழுகிறது, இந்த நம்ம மேல அந்த பாத்திர அதுக்கு ஒரு ஒரு சக்தி கிடைக்கிறது.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கும்போது நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சிவபெருமானுடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய பாதம் தாங்க ஐயா, பாதம் தான் எல்லா ரகசியம். ஸ்ரீவித்ய சம்பிரதாயத்துல என்ன பண்ணுவாங்க, குருவுடைய பாத கமலங்களை இந்த சிரஸ்ல வச்சுப்பாங்க ஒவ்வொரு தடவை பூஜை பண்ணும்போது.
ஓ!
குரு அங்க இல்லாட்டா கூட அதுக்கு பேர் சாம்பவி தீட்சைன்னு பேரு சாக்தத்துல. சைவத்துல நம்ம பார்த்திருக்கோம், சுவாமி உற்சவம் வரும்போது சாம்பவி தீட்சை. அந்த குருவுடைய பாத கமலங்களை நம்முடைய சிரசில் வைத்துக் கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதங்கள். அது போன்று கடவுளின் பாத கமலங்கள், பாதத்தில் தான் எல்லா சக்தியும் இருக்குங்க. பாதத்துல கட்டை விரல் தான். ஒருத்தருக்கு நமஸ்காரம் பண்ணும்போது கூட தொடக்கூடிய வாய்ப்பு இருந்தா, சில பேருக்கு தூரத்துல குருவா இருந்தா தூரத்துல இருந்து நம்ம கும்பிடுறோம், தொடக்கூடிய வாய்ப்பு இருந்தா அந்த கட்டை விரல்களை தொட வேண்டும்.
ம். ஓ!
கட்டை விரல்ல இருந்தா எல்லா ஒரு முக்கியமான இடா பிங்களா இந்த நாடி எல்லாம் அதுக்கெல்லாம் மூலம் பார்த்தோமானால் இந்த கட்டை விரல்.
ம், ம்.
ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு வெறும்னே கடவுள் ஷேப் கொடுக்கல, எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்கா?
ம். இல்லையே, இல்லையே. ம்.
மூக்கும் காது ஒன்னா இருக்கா?
இல்லையே.
கடவுள் நம்ம சாதாரண ஒரு மனிதன் படைக்கும் பொழுது இப்படி இப்படி படைத்திருக்கிறார் என்றால் கடவுள் படைத்திருக்கும் பொழுது எவ்வளவு யோசித்திருப்பார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
பர்ஃபெக்ஷன்.
ம், ம். ம்.
பர்ஃபெக்ஷன் அவர் தான். அந்த ப்ரோக்ராம்ல எந்த தவறுமே இல்லை, எல்லாம் பர்ஃபெக்ஷன், அந்த கோடு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு.
ம். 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 ம்.
அப்படி என்றால் அந்த நாதன் தாழ் வாழ்க, சிவபெருமானுடைய பாத கமலங்களை நாம் வணங்கினோமானால் நமக்கு அடுத்து வரக்கூடிய பயன்கள்லாம் வந்துவிடும்.
ம். ஓ.
சொல்லுது நமசிவாய வாழ்க, நமஹா, நான் முதலில் நான் சரணாகதி அடைகிறேன், நான் என்னை அர்ப்பணிக்கின்றேன்.
ம். ம்.
நான் மகா ஏற்கனவே பார்த்திருக்கோம். நமஹா என்றால் மகா என்றால் மமகாரம், நான் என்பது இல்லை, நான் என்பது அற்று நானும் நீயும் ஒன்றாக இருப்பதுதான் அந்த அத்வைத பாவனா என்று கூறுவார்கள்.
ஓ. ம். ம்.
அத்வைதம் என்றால் இரண்டும் ஒன்றாக இருத்தல்.
ம். ஓகே.
சிவபெருமான் வேறு, நாம் வேறுதான்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு நிலையில் மனதளவில் நாம் ஒன்றாக இருக்கும் பொழுது சிவபெருமான் நம்மை ஆட்கொள்வார்.
ம். ஓ.
இப்ப சைவ சித்தாந்தத்துல பதி பசு பாசம்னு இருக்கு.
ம்.
பதி என்றால் சிவபெருமான், பசுக்கள் என்றால் நாம், பாசம் என்பது இவ்வுலகம்.
ம்.
இரண்டும் ஒன்று அல்ல.
இல்ல.
ஆனால் அந்த ஒன்றாக நினைப்பதனால் நாம் அந்த இந்த அத்வைத பாவனா, அந்த ஒன்றிய தன்மையானது நமக்கு ஏற்படுகிறது.
Okay, okay, okay.
Slight variation. அத்வைதத்துல ரெண்டுமே ஒண்ணு, ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று என்று கூறுகிறது.
ம்.
அதாவது அந்தந்த சித்தாந்தத்தை அப்படி இப்படி பார்க்க வேண்டும்.
ம்.
இது சரி தவறு என்று விசாரம் செய்வதற்காக அல்ல.
புரியுது. ம். ம். ம்.
உங்களுக்கு எதில் ஒரு ஈடுபாடு உள்ளதோ அதன்படி தாங்கள் செல்லலாம் என்று நமது சனாதனம் நமக்கு ரைட்ஸ் கொடுத்திருக்கு.
ம்.
இந்த விசாரம் பண்றதோ, இங்க இப்படி சொல்லியிருக்கா அப்படி சொல்லியிருக்கா, இது டிபேட்டோ இல்லை.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
என்னுடைய மரபு இப்படி, உங்களுடைய மரபு அப்படி என்றால் தாங்கள் அதன்படி செல்ல வேண்டும். இப்ப நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், அவருடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
ஓகே. ஓ!
முதல் பதமே அது சரண. நீங்க முழுக்க சொல்ல முடியாட்டா கூட நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சிவபெருமானுடைய பாத கமலங்களை அப்படின்னு நினைச்சிட்டோம்னா போதுமானது.
<laughs> போதும். Okay, okay. அதான்.
போதும் சொல்றது முழுக்கதான் சொல்லணும், முடியாத பொழுது.
<laughs> இல்ல இப்போ நான் இல்ல.
நான் போதும் போதும்னா போதும்னு இல்ல, முடியாத பொழுதுன்னு அர்த்தம், குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அந்த மாதிரி. Okay, okay.
முன்னாடி sivapuranam டெய்லி பாராயணம் பண்ணுங்க.
ம்.
விநாயகர் அகவல் பண்ணணும். தமிழ்ல பார்த்தோம்னா தமிழ் தான் எனக்கு தெரியறதுங்க.
ம்.
துதிகள்னா தமிழ்ல வந்து விநாயகர் அகவல் முழுக்க யோக சாஸ்திரம், ஔவையார் புழிஞ்சு நிறைய இருக்கு.
ம்.
நான் சொல்றது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன், நிறைய இருக்கு தமிழ்ல.
ம்.
இது பெரிய கடல் மாதிரி தமிழ். நம்ம வந்து சொல்றோம் விநாயகர் அகவல்.
ம்.
நீங்க ஒரு 20-25 நிமிஷத்துல பூஜைக்கு டைம் கொடுக்க முடியும்னா விநாயகர் அகவல் கண்டிப்பா பண்ணணும்.
ம்.
முழுக்க அந்த சக்கரங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்றோம். அது மாதிரி ஸ்கந்த சஷ்டி கவச்சம் முருகனுக்கு பொதுவா எல்லாருக்கும் பிரசித்தமா தெரியும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
ஐயா நான் திரும்பி சொல்ல நிறைய இருக்கு, நான் வந்து பிரசித்தமா இருக்கிறத சொல்றேன்.
ம். ம்.
அப்ப சிவபெருமானுக்கு sivapuranam, அம்பாளுக்கு அபிராமி அந்தாதி.
புரியுது. ம், ம், ம். இப்போ சிவபுராணத்துல இப்போ அடுத்த இப்போ ஒரு வரி தான் நீங்க விளக்கம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய இருக்கு.
ஃபியூச்சர்ல நிறைய பார்க்கலாம், நம்ம தனியாவே பார்க்கலாம்.
நான் செய்யல. இப்போ அடுத்த வரியிலேயே வந்து பாத்தீங்கன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த அது அது எப்படி இப்போ ஒரு நிமிடம், ஒரு இமைப்பொழுது, ஒரு நொடி கூட வந்து நெஞ்சிலிருந்து சுவாமி நீங்காமல் இருக்கிறாருன்னு அது அர்த்தமா, இல்ல நம்ம அந்த நிலைக்கு ஆட்படணும் அப்படிங்கிறது அர்த்தம்?
நீங்க முதல்ல சொன்னதுதான் ரெண்டுமே. முதல்ல சொன்னது என்னன்னா அந்த நிலையில தான் இருக்கார் சுவாமி. எப்பயுமே இந்த ஆகமங்கள் இருக்குங்க ஐயா, எப்படி பூஜை செய்ய வேண்டும்னா ஹிருத்து நாபி பிந்துஸ்தானானின் பேர். ஹிருதயம்னா ஹிருதயத்தை தான் பூஜை செய்யணும். இந்த நாபியின் பேர், இந்த நாபின்னு அந்த தொப்புள்ள இருக்கு பாருங்க, அங்க வந்து அக்னி காரியம் செய்ய வேண்டும். பிந்து என்றால் இந்த இடம், இங்குதான் தாங்கள் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்யும் பொழுது சுவாமியை இங்கு நினைத்தல் வேண்டும். பூஜை செய்யும் பொழுது இங்கு நினைத்து ஹிருதயத்தில் பூஜை செய்ய வேண்டும். ஹோமம் செய்யும் பொழுது அந்த நாபியில் செய்ய வேண்டும். இதுதான் விதி. நாபி பிந்துஸ்தானானி பூஜா ஹோம சமாதீனா இப்படி என்று கூறுவார்கள். அப்ப இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்றால் தாங்கள் அனைத்து காலங்களிலும் சிவபெருமான் அங்கேதான் இருக்கிறார். நமக்கு அப்பொழுது தெரிகிறது, நான் கண்ணை மூடிட்டு இருக்கேன், இருட்டா இருக்கு, இருட்டா இருக்குன்ற, இருட்டா இல்ல வெளிச்சமா தான் இருக்கு. கண்ணை திறந்தோன்னு வெளிச்சம் இருக்கே, நல்லா வெளிச்சமா இருக்கே அப்படின்ற. வெளிச்சம் முன்னாடி இருந்ததா இல்ல எனக்கு கண்ணை திறந்த உடனே வந்ததான்னா முன்னாடி இருந்தது, எனக்கும் கண்ணை திறந்த உடனே தெரிஞ்சது. முன்னாடி இருந்தது வெளிச்சம், முன்னாடி வெளிச்சம் இருந்தது. ஆனா நான் ஏன் இல்லைன்னா நான் கண்ணு திறக்கல.
ஓகே.
அப்ப இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னா அவருக்கு அந்த அனுபூதியில தானே சொல்றாருங்க ஐயா. இது முன்னாடி இருந்த அவரை வந்து மினிஸ்டரா இருந்த போது சொல்லல, அங்க இருந்த போது குருவுடைய அருள் வந்து விட்டால் அது பிளிஸ், ஒரு ஹாப்பினஸ், ஒரு மகிழ்ச்சி.
சொல்லல. ஓகே.
அப்ப உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க ஐயா. அப்ப நான் யார் என்ற நிலை அற்று, எல்லாமே அற்று நமக்கு அப்படியே இருந்துடும்.
புரியுது. ம்.
நீங்க யாரு என்ன உங்க ஐடென்டிட்டி எல்லாம் போயிடும். அங்க நீங்க உங்க சரீரம் ஐடென்டிட்டி கூட இருக்காதுங்க ஐயா.
ம்.
ஆண் பெண் அலி ஒண்ணுமே இருக்காதுங்க ஐயா. அந்த ஒரு நிலைப்பட்டு இருக்கும் பொழுது அப்ப வந்த வார்த்தைகள் இவையெல்லாம்.
ஓ! ஓகே.
அப்ப அந்த இடத்துல வரும்போது எப்படி இருக்கும் அவருக்கு?
ம்.
ஒரு நிலைப்பட்டு இருக்கார்.
ஆ.
அப்ப இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா நீங்க கேட்டது ரெண்டுமே ஒண்ணு.
அதான்.
அதாவது அப்படிதான் இருக்கார் சுவாமி, ஆனா நமக்கு தெரியல.
ம். ம்.
இப்ப நாம என் நெஞ்சில் இருக்காரான்னா எனக்கு தெரியல. ஆனா கண்ணை திறக்கிற மாதிரி, கண்ணை திறந்தா அந்த முயற்சி செய்யும் பொழுது அடிக்கடி நாம் வழிபட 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 வெளியில் சுவாமியில் வழிபட வழிபட உள்ளுக்குள்ளும் அவர் தெரிவார்.
ம். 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 ம்.
ரொம்ப முக்கியமான ரொம்ப அற்புதமான இது. நீங்க இமைப்பொழுதும் என் நெஞ்சு, அப்ப நீங்க சுவாமி எப்பயுமே உங்களோட இருக்காருன்னு உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடுத்துனா தவறுகளே நடக்காது, பயம் இருக்காது.
ம்ஹ்ம். ம். தவறுகளே நடக்காது.
நீங்காதவன்னு சொல்றாரு பாருங்க.
ம்.
என்னங்க ஐயா, அவர் நீங்க மாட்டார்.
எப்பவுமே நீங்க மாட்டார். ம். ம். ம்.
நீங்க நாஸ்திகனுக்குள்ளேயே அவர் தான் இருக்காருங்க ஐயா.
ம். எல்லாருக்குள்ளயும்.
ஏன்னா ஏன் நாஸ்திகன் சொல்றேன்னா அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்குன்னா அவர் விட மாட்டார்னு சொல்ல.
ம்.
நீங்காதான்னா நீங்க கும்பிட்டதுதான் அவர் வருவார்னு சொல்லல.
ம். ம். ம்.
தாங்கள் கும்பிடாவிட்டாலும் தாங்கள் நாத்திகனாக இருந்தாலும் உங்களை வழி நடத்துவது, உங்களை இருந்து காப்பாற்றுவது யாருன்னா நீங்காதவன்னா அதான் அர்த்தம்.
ம். ம். புரியுது.
நீங்காதவன் அர்த்தம்னா நீங்கவே மாட்டார்.
ம். எப்பவும் இருப்பார்.
எப்படி ஒரு பெரிய வார்த்தை.
ம். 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 இல்ல இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம அந்த sivapuranam முழுக்க பார்த்துட்டே போனா ஏராளமா வருவோம் அப்படின்னு எனக்கு தோன்றது. ஆனாலும் சில இடங்கள் மட்டும் இப்போ ஒரு ஒரு வந்து ஒரு வரி இருக்கு, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு.
எம்பெருமான். அற்புதமானது.
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு லிஸ்ட் வேற கொடுக்கிறாரு. இப்போ எல்லாமே, இப்போ நீங்களோ நானோ எல்லாருமே அதை கடந்துதான் இந்த நிலைக்கு வந்திருக்கா இந்த ஆன்மா.
ஆமா ஆமா, கடந்துதான்
நானும் ஒரு காலத்துல புல்லா இருந்து
இருந்திருக்கோம்.
அத புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருஷமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
மரமாய் கூடாய் பல்விருகமாகி இவராய் தாவர ஜங்கமத்தில். தாவரம்னா ஸ்தாவரம்னா ஸ்தா டு ஸ்டாண்ட்.
ம்
மரங்கள்னா இருக்கு பாருங்க, கற்கள்னா இருக்கு பாருங்க, அதனால மூவ் பண்ண முடியுமா?
ம் ம் முடியாது.
அதான் தாவரம்ன்றா.
ம்.
தாவரம்னா ஸ்தாவரம், ஸ்தானா டு ஸ்டாண்ட், ஸ்டா ஸ்தா டு ஸ்டாண்ட்.
ஆ. ஓ!
சம்ஸ்கிருதத்துல ஸ்தா ஸ்டா டு ஸ்டாண்ட், ஸ்தாபனம்ன்றாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
சோ அதான் தாவரம்னு தமிழ்ல சொல்றோம்.
நிறுவனம். ம், ம், ம்.
தாவரம்னா என்ன?
நகராது.
நகராது.
எங்கேயும் நகராது. ம்.
தாவர ஜங்கமம்னா கம் கச்னா டு கோ, ஜங்கமம்னா that which moves.
ம். ஓ! ம், ம்.
தாவர ஜங்கமத்துள் எல்லாமா இருந்திருக்கும் நம்ம.
ஓ! ஓ! ஓ!
அதனால்தான் நம்ம சாஸ்திரங்கள்ல ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி கூட பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம்.
அங்க ஒரு மண் எடுக்கிறதுக்கு கூட பிரார்த்தனை பண்ணிக்கணும். டக்குன்னு போய் மண் எடுக்கக்கூடாது. அங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கும்.
ம்.
இது மாதிரி மண்ணு பூஜைக்குன்னு எடுத்து மிருத்சங்கிரகணம்னு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பண்றதுக்கு முன்னாடி அந்த மண்ணுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். இதை மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆன்டிசெப்டிக், ஏதாவது எப்படி ஒரு நம்ம ஒரு சர்ஜரி பண்ணா அந்த இதெல்லாம் போடுறாலோ அந்த இடத்துல தானியங்கள் செய்து நிரப்பி அந்த மண் எடுத்த இடத்திற்கு கூட தோஷம் வரக்கூடாது என்று பிரம்மாண்டமான நினைப்புங்க ஒரு சனாதனம் என்பது.
ம். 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 ம், ம்.
அப்படி பார்த்தோம்னால் ஸ்தாவர இந்த பிறப்புகள்லாம் சொன்னார் பாருங்க, இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமா. Okay, okay.
பல பிறவிகள் எடுத்திருக்கோம்.
ம், ம், ம்.
மனித பிறவி எவ்வளவு பெரிய வாய்ப்புங்க ஐயா,
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
வீணாக்கலாமா?
வாய்ப்பே இல்ல.
எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்.
ஆ.
இளைத்தேன்னா என்னன்னா கர்ம வினைகளை போக்கிக் கொண்டேன்.
ஆ. ஓகே.
இங்க இளைத்தல்னா என்ன?
ம்.
நீங்க நல்லா நடந்தா ஃபேட் குறையிறதுன்னா என்ன? உடம்புல இருக்கிற ஃபேட் போற மாதிரி நம்முடைய கர்ம வினைகள் போக்கிக் கொண்டே இருக்கின்றன, குறைந்து கொண்டே இருக்கின்றன.
ம். ம்.
எல்லா கர்மாவும் போன பிறகு மோட்சமானது ஏற்படும்.
ம்.
என்று ஏற்படும் தெரியாது, எந்த பிறப்பில் ஏற்படும் தெரியாது.
ம். ம், ம். தெரியாது. ஆ.
நம்ம மாட்டும் என்ன வேணா பிறக்கலாம், மோட்சம் கிடைக்கலாம்.
ம், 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 ம்.
நீங்க வெறும் நீங்க நான் பூஜை பண்ணிட்டே இருக்கேன் எனக்கு மோட்சம் வரணும்னு இல்லை, என்ன வேணா பிறந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
ஒருத்தர் அந்த கடமையை செஞ்சுட்டே இருப்பார், அவருக்கு மோட்சம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா பூர்வ ஜென்மத்துல ஒரு கர்மவசாத் தான் அவர் கர்மாவை சரியா செய்யறார்.
புரியுது.
அந்த நேர்மை, அந்த சத்தியம் பரம் தீமகின்னு அதை ரொம்ப பிறந்து இழைத்தேன் எம்பெருமான்.
ம். ம், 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 ம். அடுத்து ஒரு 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 இடத்துல வந்து நிறங்களோ
ஐந்துடையாய்
விண்ணோர்கள் ஏத்த நிறங்களோ ஐந்துடையாய் அப்படின்னா சுவாமியினுடைய
இந்த நிறங்களோர் ஐந்துடையாய்ன்னு இந்த சதாசிவர்னு சொல்றோம் பாருங்களேன்.
ம்.
சதாசிவர்னு போது ஈசான தத்புருஷ அகோர வாமதேவ சத்யோஜாத்தன்னு ஐந்து முகங்களுக்கும் ஐந்து விதமான நிறங்கள்லாம் சாஸ்திரங்கள் ஆகமங்கள் சொல்லியிருக்கு.
ம். ம்.
நம்ம சதாசிவர்னு பார்க்கும்பொழுது நான் உன்னை பார்த்துடுறேன்.
ம்.
சதாசிவர்னு பார்க்கும்போது ஐந்து முகங்கள் இருக்கு, ஐந்து முகங்களுக்கு பெயர்கள் இருக்கு. இதெல்லாம் பெயர்கள் அற்றவன் தானே நீ, நிறங்கள் அற்றவன் தானே நீ.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தட்சிணம்னா கருப்பு நிறம் கொடுப்பா.
ம். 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 ம்.
சவுத்துல பார்த்தோமானால் தட்சிணத்துல அகோர முகம்னு பேர், கருப்பு நிறம் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்ப சத்யோஜாத்தம்னா ஒயிட் கலர் ஜென்ரலா சொல்றேன்.
ம். ம்.
இந்த கலர்னா கூட அந்த எனர்ஜி, இந்த கலர்னா நம்ம ஒயிட் பிளாக்கோ எல்லோ அப்படின்னு அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜி நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த அவ எல்லாம் பிரார்த்தனை எல்லாம் பண்றா.
ம். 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 ம்.
இதுக்கெல்லாம் தாண்டி மறைந்து இருந்தாய் எம் பெருமான்.
ம். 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 ம்.
அப்ப என்னன்னா இதெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள நீ சூக்ஷ்மமா இருக்க.
ம். ம்.
சூக்ஷ்மம், சூக்ஷ்மதரம், சூக்ஷ்மதமம் நிறைய இருக்குங்க.
ம்.
சூக்ஷ்மம்னாலே ரகசியம்னு பேரு. குக்ஷ்ய அதி குக்ஷ்ய ரகசியம், அதுக்குள்ளேயே ரகசியம்.
புரியுது.
அது மாதிரி நிறைய இருக்கு. அதனாலதான் கடவுளை வந்து இப்ப நம்ம வெறுமனே வெறுமனே விசாரம் பண்ணி அடையக்கூடியவர் அல்ல, அனுபூதியினால் தான் அடைய முடியும்.
ம்.
மறுபடியும் மறுபடியும் என்னன்னா நான் இதே தான் சொல்லுவேன், நம்ம விசாரம் பண்றோம், ஒரு டிபேட் வைக்கிறோம், டிபேட்ல வந்து can you show காடுன்னா அது மாதிரி காண்பிக்க முடியாது.
ம்.
இதுல என்னன்னா இந்த அனுபூதியினால் தான்.
ம்.
இப்ப நிறங்கள் ஐந்துடையனா இங்க ஐந்து நிறங்கள், இந்த பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களுடைய தன்மை தான் இந்த ஐந்து முகங்கள்.
ம். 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 ம்.
இதெல்லாமே இருக்கு, உலகமெல்லாம் இருக்கு. சிவபெருமான் சதாசிவரா இருக்கார். ஆனா உண்மையிலேயே எப்படி இருக்காருன்னா சூக்ஷ்மமா இருக்கார்.
ம்.
இந்த உலகமும் இல்ல, உலகம்னு நம்ம பறக்கிற உலகம் வந்து இப்ப இருக்கு. அந்த மகாபிரளய காலத்தில் அனைத்தும் இப்ப நீங்க பிளாக் ஹோல்னா சொல்ற, இப்ப சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா பிளாக் ஹோல்ன்றா, அவ என்ன சொல்றா, எல்லாமே at one point of time எல்லாமே அதுக்குள்ள போயிடும்ன்றா.
ம். ஓ!
நான் ஒரு இது கூட பார்த்தேன் டாக்குமெண்ட்ரி, நாசால போன போது எல்லாமே உள்ள போறது, கப்பல் எல்லாம் உள்ள போறது அதுக்குள்ள.
ம். ம்.
பிளாக் ஹோல்னு ஒண்ணு எனக்கு காளி மாதிரி தெரிஞ்சுது அங்க.
ம். ம்.
கருப்பு தானே, கருப்பி தானே, காளின்னா இது நமக்கு பாக்குறச்ச அப்படி உள்ள போறது, எல்லாமே உள்ள போறதுங்க ஐயா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம். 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 ம்.
கடல் எல்லாம் உள்ள போறது, எல்லாம் உள்ள போறது.
ம். ம்.
அப்ப அந்த மகாபிரளய காலத்துல என்னன்னா எல்லாமே உள்ள செல்லக்கூடியது, வியாபகாரிகமா இருக்கும் தான் உலகம்.
ம். ம்.
அப்ப நீதான் அனைத்து காலங்களிலும் திரும்பியும் சிருஷ்டி பண்ணும்போது அங்கேருந்து சிருஷ்டி பண்ணுவார்.
ஓ! புரியுது.
அந்த தியரி பத்தி நம்ம படிக்கணும் ஒரு தடவை. அந்த உலகம் எப்படி உற்பத்தியானது, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரகம்னு ஐந்து கிருத்தியங்கள், ஐந்து செயல்கள்.
நிச்சயமா. கண்டிப்பா. ம். ம்.
இந்த ஐந்து செயல்கள் தான் ஐந்து முகங்கள்.
ம். ம்.
அப்ப சிவலிங்கத்தை அப்படியும் பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா இருக்க, இப்ப உலகம் இருக்கா, நீங்க இருக்கீங்களே, நான் இருக்கேன், அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஆமா. இருக்கோமே. இருக்கு.
இல்லது வாராது, உள்ளது மறையாதுங்க ஐயா.
ம்.
சொல்லுங்க, இல்லது வாராது, உள்ளது இதுதான் சித்தாந்தம்.
ம். வாராது. மறையாது. இது 2 நாளுக்கு இதுக்கு முன்னாடி பிக் பேங் தியரின்னு ஒண்ணு நடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ,
இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி வந்து நாசால இருந்து ஒரு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த பிரபஞ்சம் வந்து அப்படியே தான் இருக்குது அப்படின்றாங்க.
அவ்வளவுதான். அதான் சாஸ்திரம்.
ரெண்டும் ஒண்ணு போலதான் இருக்கு அப்ப சொல்றது.
நம்ம சாஸ்திரம் அதான் சொல்றது.
ம். ம்.
நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றது, அது மறையிறது அப்புறம் தெரியறது.
ம். ஆ,
இல்லாதது வராது, இல்லாதது வராது, இருக்கிறது மறையாது.
இல்லாதது வர. ஓகே. மறையாது. Okay, okay, okay.
பிரளய காலத்துல போகும், திரும்பி சிவபெருமான் சிருஷ்டி பண்ணிடுவார்.
ம். ஓ!
சம்ஹார திரோபாவ அனுகிரகம்ன்றது அவனுடைய கர்மவசாத்து பண்ணி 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 நிறைய லேயர்ஸ். நீங்க சித்தாந்தமே ஒரு தடவை பார்க்கணும்.
ம்.
சித்தாந்தத்துல ஒவ்வொரு உலகங்கள்லாம் இருக்குங்க ஐயா.
ம், ம், ம்.
மிஸ்ரபுவனம், சுத்த புவனம், அசுத்த புவனம் எல்லாம் புவனங்களே நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
224 புவனங்கள் இருக்கு.
ஓ!
இதெல்லாம் பார்த்தோம்னால் கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் கொடுக்கறது நம்ம இருக்கக்கூடிய உலகம்.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றோம், இதெல்லாம் ஒரு சேலஞ்சா வைக்கிறேன். இப்ப சயின்ஸ் அதை நீங்க இப்ப இதை யார் நம்பாதவர்களோ இதை நீங்க சேலஞ்சா எடுத்துக்கோங்களேன், நீங்க ஸ்டடி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா அந்த உலகத்தை நீங்க பாப்பீங்கன்னா இது சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
ம். ம், ம், ம்.
இப்ப சயின்ஸ் சொன்னது கூட இப்ப நீங்க சொன்னீங்க பிக் பேங் தியரி தப்புன்னு சொன்னா நீங்க சொல்றீங்க.
ம், ம், ம்.
இப்ப சயின்ஸ் கூட மாறலாம், ஆனா சாஸ்திரம் மாறாதுன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதனால இது இவர் வந்து சாட்சாத் அந்த ஆகமங்கள், வேதங்கள், புராணங்கள், இத்திஹாசங்கள் எல்லாம் அப்படியே சாரா கொடுத்திருக்கார்.
ம். ம். அதே மாரி ஒரு இடத்துல வந்து, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துருகுள்ளும்.
விமலா உள் உலகம்.
ம்.
இந்த விலங்கு மனத்தால்னு நம்ம இந்த மனது வந்து நமக்கு ஒரு ஒரு மாறுபட்டு தானே, பசுவுடைய மனசு தானே, பசு தான்.
ம், ம், ம்.
நம்ம பசுக்கள்னா விலங்குன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
பசுன்றது வெறும் கவு இல்லைங்க, பசுக்கள்னா நம்ம ஜீவாத்மாக்கள்.
ம், ம்.
இந்த மனத்தினால் விமலா உனக்கு, விமலான்னா விமலம்னா தூய்மைன்னு பேருங்க ஐயா, இமாக்குலேட், பியூர், அப்பழுக்கற்ற.
ம். ம், ம். ம், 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 ம். புரியுது.
சிவபெருமான் எப்படி இருக்கார்? அப்பழுக்கற்றவராக இருக்கிறார்.
ம், ம், ம்.
விமலா உனக்கு கசிந்து, நான் வந்து நான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொன்ன மாதிரி அந்த பியூரிட்டி வித் அன்கண்டிஷனல் லவ்.
ம். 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 புரியுது.
கடவுள் மேல எப்படின்னா ஒரு ஒரு நீங்க ஆரம்ப காலகட்டத்துல நீங்க சுவாமிக்கு நான் வரேன், நான் ஒரு கற்பூரம் ஏத்துறேன், நீ எனக்கு செஞ்சு கொடுன்னு அப்படி போலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
ம்.
போக போக என்ன ஆயிடும் உங்களுக்கு, சுவாமியும் நீங்களும் வேற இல்லைன்னு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ! ஓகே.
அந்த நிலையில வரும்பொழுது நீங்க சுவாமிக்கு நீங்களே பண்ணிட்டு இருப்பீங்க.
புரியுது, புரியுது, புரியுது. ம், ம்.
காரியம் நடந்தாலும் நடக்கட்டாலும் பண்ணுவீங்க.
ம், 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 ம்.
அதுதான் பக்தியின் உச்சம்.
ஓகே.
கண்ணப்ப நாயனார் பண்ணார் பாருங்க, கண்ணு கொடுத்தாரு பாருங்க.
ஆ, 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 ஆ.
அவருக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டாரா, நான் உனக்கு இந்த கண்ணு கொடுத்தா நீ 100 கண்ணு கொடுன்னு கேட்டாரா?
இல்லையே! இல்லையே! ம், ம்.
கண்ணை பார்த்தார், ரத்தம் வடிஞ்சது, உடனே கண்ணை வச்சாரு, கண்ணுக்கு கண்ணு.
ம்.
இந்த கண்ணு பார்த்தார், கால் அங்க வச்சாரு, அடையாளம் தெரியறதுக்கு, முடிஞ்சு போச்சு.
ம், ம். அவ்வளதான், அவ்வளதான்.
அது போன்றுதான், அது போன்ற நிலை வருவது கடினம் தான், ஆனால் வரும்.
ம். ம். ம்.
இந்த பிறவியில் வரலாம்.
ஓகே.
அதனால பல பிறவிகள், ஏகன் அநேகன் அப்படின்னு எல்லாம் அதுல சொல்லுவார்.
ம்.
இதுல நிறைய சிவபெருமானுடைய லட்சணங்கள் இது வந்து நிறையங்க ஐயா.
ஆமா, ஆமா. ம்.
அதாவது சிவபெருமானுடைய தத்துவ ரூபங்கள், அவரே ஒன்று, அவரே பலவாக இருக்கிறார்.
ம். ம்.
ஏகன் அநேகன்னா பல என்ற அர்த்தம்.
ம். ம், ம்.
சோ நம்ம ஒன்றாகவும் ஒத்துக்கொள்கிறோம், பலவாகவும் ஒத்துக்கொள்கிறோம்.
ம். ம், ம், ம்.
அம்பாள் தான் சொல்லுவா, ஏகைவாம் நான் ஒருவள் தான் அப்படின்னு சொல்லுவா. அப்ப இது போன்ற அந்த சிவபெருமானுடைய தத்துவ நிலைகளை நாம் தெரிந்து கொள்கிறோம், நாம் யார் என்று தெரிந்து கொள்கிறோம், எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொள்கிறோம்.
ம். ம். ம், ம்.
வழிபட்டு அந்த அனுபூதியும் நாம் பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மந்திரம் அது.
ம்.
ஆக்சுவலி இது மிகப்பெரிய மந்திரம், இது அனைவரும் சொல்லக்கூடிய மந்திரம்.
ஓ! ம், ம்.
இப்ப வேத மந்திரங்கள்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, ஏன்னா அந்த ஸ்வரங்கள்லாம் மாறி போயிடக்கூடாது அப்படின்ட்டு.
புரியுது, புரியுது. ம். ம், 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 ம்.
ஏன்னா அந்த ஸ்வரங்கள் மாறினா அர்த்தம் மாறிடும்.
புரியுது. ம்.
நல்லா இருக்கியான்னா நல்லா இருக்கியான்னு சொல்றதை பொறுத்து அர்த்தம் மாறும்.
ஆ, ஆ.
நல்லா இருக்கியா வேற மாதிரி, நல்லா இருக்கீங்களா அர்த்தம் வர மாதிரி.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி இது வந்து இந்த ஸ்வரங்கள் மாறும்பொழுது அர்த்தம் நிறைய மாறுறதுலாம் நிறைய அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறா.
புரியுது, புரியுது. ம், ம், ம். ம், ம்.
வேதங்களோ ஆகமங்கள்னா அதுக்கு தீட்சை நிறைய சிஸ்டம் இருக்கும்போது அப்ப இது மாதிரி அந்த அருளாளர்களால் கிடைக்கப்பெற்ற இந்த பாடல்கள், இது போன்ற அந்த அருட்பாடல்கள், வெறும் பாடல்கள் அல்ல, அருட்பாடல்களை நாம் பாராயணம் செய்வதால் அது வந்து நமக்கு வந்து ஒரு அனுபூதி கிடைக்கிறது.
ம். ம். ம், ம். ம்.
எளிமையான வழியில் அனுபூதி கிடைச்சிருக்கு.
புரியுது.
நமசிவாய வாழ்க அவர் எப்படி சொன்னாரு, அந்த நிலையில சொன்னார், நமக்கு அந்த நிலை கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அது எல்லாமே எல்லாமே இருக்குங்க. அது நம்ம தனியாவே ஒரு தடவை பார்க்கலாம், இத
ம். இல்ல நிஜமா தான். இப்ப எனக்கு அதுதான் உள்ள தோணின்னு இருக்கு. இத வரி வரியாக ஒரு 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 பாடம் மாதிரி, அதுக்கு ஒரு கிளாஸ் மாதிரியே ம்.
வரி வரியா பார்க்கலாம், வரி வரியா பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தெரிஞ்சவாள்லாம் இதை கண்டிப்பா பாராயணம் பண்ணுங்க. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் அப்படிதான் பள்ளிக்கூடங்களிலே இருந்ததுங்க சமய வகுப்பு என்று.
பண்ணணும். ம், ம். ம்.
இன்றும் இலங்கையில் அது போன்று இருக்கின்றது.
ம், ம், ம்.
இலங்கையில் சமய வகுப்பில் தாங்கள் நீங்க பாஸ் பண்ணாதான், நீங்க வந்து தேர்ச்சி பெற்றால்தான் உங்களுக்கு pass mark.
ம். ம். Very good, very good. ம்.
அப்ப நீங்க சைவ சமயம்னா சைவ சமயம் சொல்லித்தரா, நீங்க என்ன சமயமோ அந்த சமயத்தை நீங்க படிச்சாகணும்.
ஓ! ம். படிச்சாகணும். ம்.
ஸ்கூல்ல பதிஞ்சு போயிடுறது, ஒழுக்கம் வந்துருது சின்ன வயசுல.
ம், ம்.
இப்ப இதெல்லாம் எதுக்கு சயின்ஸ் போதுமே?
புரியுது, புரியுது. ம்.
நான் பொதுவா கேட்பேன், ஆன்மீகம் தேவையான்னு.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த ஆன்மீகம்னா தேவையா, எந்த தொழில் வேணா பண்ணலாமே, ஆன்மீகம் என்ன பிரயோஜனம்?
ம். ம்.
நீங்க சரி என்ன வேணா தொழில் பண்ணுங்க, மூச்சு காத்து தேவையா இல்லையா உங்களுக்கு?
ம். கண்டிப்பா தேவை தானே.
மூச்சு காற்று போன்று நமக்கு இந்த ஆன்மீக ஞானம், ஆன்மீக ஞானம் அனைவருக்கும் இருக்க வேண்டும்.
ம். ம், ம், ம்.
இது வெறும் வெளி சின்னங்கள் மட்டுமல்ல, உள்ளே பல மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியது.
ம்.
உங்களை நல்ல மனிதராக ஆக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆன்மீக வழியில் செல்வதனால்தான் வந்து கர்மா பயம் வரும், கர்மானா என்னன்னு வரும், அடுத்த பிறவிகள் இருக்கின்றன.
ஆன்மீகம். ம். ம்.
இப்ப பாருங்க, பல பிறவிகள் எடுத்திருக்காருன்னா சொல்றார்.
ம். ஆ. ம்,
அப்ப நீங்க வேற ஒரு, நீங்க மரத்தை பார்த்தா கூட அதுல ஒரு உயிர் இருக்கு.
ம். ம், ம், ம். புரியுது.
அந்த உணர்வு நமக்கு அனைத்தும் ஒன்று, அனைத்தும் வசுதெய்வ குடும்பகம் என்று கூறுவார்கள், உலகம் முழுவதும் ஒரு குடும்பம் என்று கூறுவார்கள்.
ம். ஆமா, ஆமா.
அந்த எண்ணத்தை நமக்கு தருவிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மந்திரம் நமக்கு மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி இருக்கிறார்.
ஓ! சூப்பர்.
அதை பாராயணம் செய்து அந்த sivapuranam சிவனுடைய இந்த பழமையை உணர்ந்து இந்த சிவானுபூதியை பெறுவதற்குரிய மந்திரம் இது.
Okay, okay, okay. நேயர்களே, ஆக்சுவலா இது வந்து நம்ம ஒவ்வொரு வரி வரிக்குமே ஒவ்வொரு வரிக்குமே வந்து விரிவான விளக்கங்களை நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்டு பெற முடியும். நிச்சயமாக இதை வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸாக நம்ம பண்ணுவோம். ஃப்யூச்சரில் நேரம் கிடைக்கும்போது, ஐயாக்கும் நேரம் கிடைக்கணும், நமக்கு நேரம் கிடைக்கிறப்போ நிச்சயமாக அதை செய்வோம். அந்த நாளுக்காக நம்ம காத்திருப்போம். ஐயா சொன்னீங்க, மிக்க நன்றி.
நமஸ்காரங்கள்.